வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி பெயர்ச்சி என்றால் எல்லோருக்கும் ஒரு அச்சம் எழும். ஆனால் guru peyarchi என்றால் எல்லோருக்கும் ஒரு குதூகலம் வரும். காரணம், சனி பெயர்ச்சி நடந்தா நமக்கு கஷ்டம் வந்துருமா அப்படின்னு பயப்படுவோம். ஆனால் guru peyarchi வந்தா மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்க போதா அப்படின்றத செக் பண்ணுவோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இப்ப நடக்க போகுது. guru peyarchi நடக்க போகுது. அதுவும் எப்ப நடக்க போகுது, அதுல இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சினால எப்படி பலன் இருக்க போகுது டீட்டெயிலாக பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் தெரியும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த தடவை ஆட்டம் உங்க கையில தாங்க. ஏன்னா குரு பகவான் சுபகிரகம் உங்களுடைய ராசிக்கு தான் வரப்போறார். மேஷத்துல இருக்கக்கூடிய குரு அது 12 இது நாள் வரைக்கும் இருந்திருக்கிறாரு. விரயம், தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணம், மாமியார் விட்டு வெளியில பிரச்சனை, வெளிநாடு விஷயத்துல பிரச்சனை என அடுக்கடுக்காக விரயத்தை சந்தித்து கொண்டிருந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு ஜென்மத்தில் வந்து குருவன் அமரப்போறாரு. எப்போ வந்து அமரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு காதல், கல்யாணம், கௌரவம், வாய்ப்புகள், வெற்றி, அடுத்து லாபம், குழந்தைகள், அதற்கு பிறகு நட்புகள், அதன் பிறகு கிடைக்கக்கூடிய பதவிகள் என ஒவ்வொன்றாக அடுக்கடுக்காக உங்களுக்கு நல்லது செய்ய போறார். அப்போ மே மாதம் 1ஆம் தேதி ரிஷபராசின உங்களுக்கு ஜென்மத்தில் வரக்கூடிய குரு முதல்ல உங்களுக்கு நடக்கவிருந்த சுபகாரியத்தை நடத்தி வைக்கப் போகிறார். தடைப்பட்ட கல்யாணம் தடையின்றி நடக்கும். கிடைக்காத குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழிச்சொல் நீங்கும். உங்களை ஒரு ராசி இல்லாதவங்க, உங்களுக்கு இது கிடைக்காது, உங்களுக்கு இதுக்கு நீங்க திறமைக்கு சரிப்பட்டு வரமாட்டீங்க, இந்த வேலைக்கு நீங்க தகுதியானவர் இல்லை என்று எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டீர்களோ அந்த இடத்தில் நீங்கள் யார் என்று நிரூபித்து காட்டக்கூடிய தருணம் இது. ஸோ ஜென்ம குரு உங்களுக்கு பல விஷயத்தை கற்றுக் கொடுக்க போறாரு. உங்களை நல்லவர்களாக மாற்றப் போகிறார். ஒரு கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையா இருக்கீங்களா? கெட்டவர்களுடைய சகவாசத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்களா? கெட்ட நட்புகள், கெட்ட வாழ்க்கை துணை, இவர்கள் மூலமாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டம் நீங்கும் தருணம் இது. ஸோ இதெல்லாமே முதல்ல மாறும். குருபனுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியில பதியுது. உங்களுடைய மேஷத்து, உங்களுடைய ரிஷபத்திற்கு அது 5ஆம் வீடு. அப்போ உயர்கல்வி, படிப்பு விஷயத்துல வெற்றி தான் இனிமேல். பிள்ளைகள் விஷயத்துல வெற்றி தான். பிள்ளைங்க விஷயத்துல நீங்க நினைச்சது நடக்கும். பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கௌரவம் பெயர்ப்புகள் கிடைக்கும். டிகிரி பட்டம் வாங்குறது யோகம் இருக்கு. குருவனுடைய 7ஆம் பார்வை 7ஆம் வீடான விருச்சிகத்தில் பதினால திருமணம் கைகூடும். பிரிந்த கணவனை ஒன்று சேர்வீர்கள். புதிய நட்புகள் உங்களுக்கு உருவாகும். 9ஆம் பார்வையாக அவர் மகரத்தை பார்க்கிறாரு. கௌரவம் கிடைக்கும், புதிய பதவி கிடைக்கும், வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேற ஒரு தொடர்புகள் அதிகமான முறையில் இந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்படும். வர வேண்டிய பணம் வசூலாகும். ஸோ குரு பெயர்ச்சி என்பது மே 1ஆம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. உங்களுக்கு ரிஷபத்தில் பிறந்த உங்களுக்கு விரயம் இனி இல்லை, வீண் அலைச்சல் இனி இல்லை, கண்ணீரும் இனி இல்லை, கஷ்டமும் இனி இல்லை. ஜென்மகுரு உங்களை வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேற்றப் போகிறார். அதுல இருந்து மாற்றம் இல்லை, பயன்படுத்திக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் மஞ்சள் நிற ஆடையை அதிகம் பயன்படுத்துவதும் உணவு தானம் அன்னதானம் அதிகமான முறையில் செய்கிறதும் ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.